தேவூர் பகுதியில் இரவு பெய்து வரும் தொடர் மழையால் விவசாயிகள் பருத்தி சாகுபடி செய்துள்ள வயல்களில் தண்ணீர் தேங்கி பருத்தி செடிகள் பழுப்பு நிறமாகி வளர்ச்சி குன்றி வருவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இதுகுறித்து சேலம் மண்டல வேளாண்மை துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். சேலம் மாவட்டம் தேவூர் அருகே கல்வடங்கம், நல்லங்கியூர், காவேரிப்பட்டி, கொட்டாயூர், மேட்டாங்காடு, செட்டிப்பாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் கிணற்று பாசன தண்ணீரை பயன்படுத்தி சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் பருத்தி செடிகள் செழித்து வளரும் தருணத்தில் தேவூர் பகுதியில் இரவு நேரங்களில் தொடர் கோடை மழை பெய்ததால் பருத்தி வயல்களில் தண்ணீர் தேங்கி நின்றது. வயல்களில் தேங்கிய மழைநீர் வெளியேற முடியாமல் தொடர்ந்து சில நாட்களாக வயல்களிலே தேங்கி நின்றதால் பருத்தி செடிகள் தண்ணீரில் அழுகி சேதமானது. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இதனையடுத்து மாநில திட்ட வேளாண்மை துணை இயக்குனரும் சேலம் வேளாண்மை இணை இயக்குனர் நீலாம்பாள், சேலம் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை துணை இயக்குனர் கமலம் தலைமையில் சங்ககிரி வேளாண்மை உதவி இயக்குனர் விமலா, தேவூர் வேளாண்மை அலுவலர் விக்னேஷ் உள்ளிட்ட வேளாண்மை துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். விவசாயிகளிடம் கூறி மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.